ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நான் உங்ககிட்ட மருதாணியை பற்றி ஒரு சின்ன பதிவு தான் ஷேர் பண்ண வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மருதாணி பிடிக்காத பெண்களே இருக்க மாட்டாங்கன்னு நிறைய பேர் நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அந்த காலத்தில் நம்ம பாட்டிலாம் வந்து உன் புருஷன் வந்து உன் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்கான்னு தெரியுதுக்காக நீ மருதாணி ரொம்ப நல்லா செவந்திருந்ததுன்னா நீ நல்லா பாசம் வச்சுருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால வந்து அதை டெஸ்ட் பண்ணுறதே அதை நம்பிட்டு நிறைய பெண்கள் வந்து கையில் மருதாணி வச்சு நாம் பார்த்துருக்கோம் இல்லைங்களா. இப்போ வந்து இந்த கெமிக்கலில் வந்து நிறைய வந்து ம கோன் மெஹந்தி அந்த மாதிரி வந்ததுனால மருதாணி வந்து நிறைய பேர் அதை வந்து கைவிட்டாங்க. ஆனால் வந்து இப்போ கிராமத்துலேயும் சரி சில நகரத்து பெண்களும் சரிங்க மருதாணியை விரும்பி அந்த இலையை பறித்து அதை அரைச்சி கையில் வச்சுக்க நல்லா ரசிக்கிற பெண்கள் நிறைய பேர் இருக்காங்க. நம்ம என்ன தான் வந்து டிசைன் டிசைனாக மெஹந்தி வந்தாலும் இந்த மருதாணியில் இருக்கிற மகத்துவமே வேறங்க. ஏன்னா சில பெண்கள் வந்து என்னென்னா வந்து வீட்டில் வந்து பண்டிகை நாளில் மட்டும் தான் மருதாணி வைப்பாங்க. ஏன்னா அதை அரைக்க சோம்பேறித்தனம் பட்டுட்டு கோன் வாங்கி வச்சுக்கிறாங்க. ஆனால் இதோட மகத்துவம், அதாவது இதோட மகத்துவம் தெரிஞ்சவங்க வந்து அப்படி பண்ண மாட்டாங்க. ஏன்னா மருதாணியில் வந்து அவ்வளோ மருத்துவமும் இருக்குது, அதே சமயம் வந்து லக்ஷ்மி கடாசமும் இருக்குது. ஏன்னா மருதாணி வச்சுட்டு இருந்தால் உள்ளங்கையில் வச்சுருந்தோம்னா சுக்கிரனும் லக்ஷ்மி தேவியும் வந்து வாசம் பண்ணுற இடம் தான் நம்ம பெண்களோட உள்ளங்கை சொல்லுவாங்க. அதனால வந்து ஒரு பெண்கள், கல்யாணம் ஆன பெண்களோ இல்லை வந்து இளம் வயதில் இருக்கிற பெண்களோ அடிக்கடி கையில் வந்து மருதாணி வச்சுட்டு வந்தாங்கன்னா அந்த வீட்டில் செல்வ செ செழிப்பு சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே சமயம் வந்து அந்த அந்த பெண்களோட கையில் வந்து வா அந்த பெண்கள் வந்து தொட்டு கொடுக்குற எல்லாமே வந்து நல்லதாக நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து பெண்கள் வந்து கையில் மருதாணி வச்சுக்கிறது அவ்வளோவும் நல்லது தான். நீங்களும் வந்து வீட்டில் வந்து மெஹந்தி அந்த மாதிரி கோன் அந்த மாதிரி வாங்காமல் இந்த மாதிரி மருதாணி அரைச்சி இயற்கை முறையில் மருதாணி அரைச்சி வீட்டில் வீட்லேயே அரைச்சி நீங்கள் அதை வந்து கைக்கு வைங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நமக்கு உடம்பு ரொம்ப சூடாக இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சூடு குறைக்கிறதுக்கு மருதாணி வந்து அதில் ஃபஸ்ட்டு இடம் ஓகேங்களா. நம்ம நிறைய பேர் பாருங்களேன், ஹீட் பாடியாக இருக்கிறவங்கெல்லாம் வந்து கையில் மருதாணி வச்சாங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். சப்போஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப ஹீட் பாடியாக இருந்தால் அந்த மருதாணி டார்க்காக செவந்திருக்கும், அதை வச்சு தெரிஞ்சுக்கலாம் உங்கள் ஹீட் பாடியா அப்படின்ட்டு. அந்த அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து காலில் அடிக்கடி வெடிப்பு வருது, காலில் பித்த வெடிப்பு அந்த மாதிரி வருவங்க வந்து மருதாணியில் வந்து மஞ்சள் கலந்து மருதாணி அரைச்சி வச்சாங்கன்னா அந்த வெடிப்புலாம் போகும். அப்புறம் அது மட்டும் இல்லாமல் மருதாணியோட பூ இருக்கு இல்லைங்களா, அதுவும் வந்து ஒரு மிகப்பெரிய மகத்துவம் தான், அதுவும் மருத்துவ மகத்துவம் தான். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சில பேர் அந்த காலத்தில் வந்து தூக்கம் வரலன்னு வச்சுக்கோங்களேன், பெரியவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மருதாணி பூ இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ஒரு துணியில் வச்சு தலைக்கீழே வச்சு அதை தூங்குவாங்க. அந்த மாதிரி பண்ணும்போது அவங்களுக்கு தூக்கம் வந்திருக்கும்னு சொல்லுவாங்க. அதுவும் உண்மைதாங்க. நீங்கள் வந்து இந்த மாத்திரை அந்த மாதிரி ட்ரை பண்ணாமல் இந்த மாதிரி கூட ட்ரை பண்ணலாம். அதனால் வந்து நீங்கள் வந்து இந்த கெமிக்கல் கலந்த கோன் வாங்கி கையில் வைக்கிறது பதிலாக இந்த மாதிரி வீட்லேயே அரைச்சி அரைச்சி மருதாணி வச்சு பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு டிஃப்ரெண்ட் தெரியும். அந்த பண்டிகை நாட்களில் மட்டும் இல்லாமல் வாரம் ஒரு முறையோ இல்லை மாதம் ஒரு முறையோ நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி அடிக்கடி வச்சுருங்க. உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பு செய்கிறதும் பார்க்கலாம், உங்களுக்கும் ஒரு மருதாணினால ஒரு மகிழ்ச்சி வரதும் பார்க்கலாம்.
ந நல்லாவே ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கும். இந்த மாதிரி வந்து மருதாணியில் இருக்க மகிமை வந்து இந்த கெமிக்கல் கோன்லலாம் கண்டிப்பாக வரவே வராது. இனிமேல் நீங்களும் வந்து கண்டிப்பாக மருதாணியை வந்து அரைச்சி கையில் வச்சு பாருங்கள், ஓகேங்களா? என் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நான் உங்களை வேறு ஒரு வீடியோவில் பார்க்க வரேன். Thank you.